இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சிவன் கோவில்களில் Maha Shivratri விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் விடிய விடிய கண்விழித்து தரிசனம் செய்ய கோயில்களில் குவிந்தனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். அண்ணாமலையாருக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாயா பக்தி கோஷம் எழுப்பி வழிபட்டனர். தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் Shivratri சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. பூஜைகளை தொடர்ந்து நாட்டியாஞ்சலி விழா நடந்தது. இரவு 2 மணிக்கு நடக்கும் இரண்டாம் கால பூஜையை பார்க்க பக்தர்கள் குவிந்தனர். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலில் நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி வெள்ளிக்கவசம் சாத்தப்பட்டது. சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து Shivratri விழா பூஜைகள் ஆரம்பமானது. சென்னை வடபழனி முருகன் கோவிலில் Shivratri சிறப்பு பூஜைகள் நடந்தது. மக்கள் Shivratri விழாவில் பங்கேற்க நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். சேலம் பொன்னம்மாப்பேட்டையில் 5008 வலம்புரி சங்குகளை பயன்படுத்தி சிவலிங்கம் உருவாக்கி சிறப்பு பூஜைகள் நடந்தது. சேலம் ஆத்தூர் கைலாசநாதர் கோவிலில் Shivratri சிறப்பு அபிஷேகம் நடந்தது. மக்கள் கோயில் வளாகம் முழுவதும் குவிந்திருந்தனர். திருவள்ளூர் பொம்மியம்மாள் சமேத முக்தீஸ்வரர் கோவிலில் 41 அடி உயர சிவலிங்கத்துக்கு ராட்சத கிரேன் மூலம் 1008 பால்குட அபிஷேகம் நடத்தப்பட்டது.